இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த thambattai avarai அப்படின்ற இந்த அவரைக்காயை தாங்க பார்க்க போகிறோம். அவரையோட ரகமே தான் இதுவும். இது வந்து நல்லா நீள நீளமாக இருக்குங்க. அதனோட சீடு வந்து நல்லா பெருசு பெருசாக இந்த மாதிரி இருக்கும். இந்த அவரைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா நீள நீளமாக கொஞ்சம் மொத்தமாக இருக்குங்க. இதை வந்து பொரியலாக செய்யலாம், இல்லை நீங்கள் ஏதாவது சாம்பாரில் கூட போட்டு வைக்கலாம். சாம்பாரில் போடும்போது அந்தளவுக்கு டேஸ்ட்டு தெரியல. இதனோட சீட் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அதை வந்து நீங்கள் அப்படியே அவிச்சு சாப்பிட்லாம், பொரியலாகவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா புலாவ் மாதிரி அதில் போட்டு கூட சாப்பிட்லாம். இதுவும் பார்த்தீங்கன்னா கொடியில் தாங்க வளரும். இது வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. எங்கேயாவது இந்த காட்டில் அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரேராக தான் ஆயிடுச்சு. இது என்னோடய சிஸ்டர் வீட்டில் இருந்தது. ஸோ அவங்க கொடுத்துருந்தாங்க, இது புதுசாக இருக்கே அப்படின்ட்டு நான் இதை பற்றி பார்த்துருந்தேன். அவங்களும் சொல்லியிருந்தாங்க இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னுட்டு. எல்லா அவரை மாதிரியும் இதுவும் கொடியாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா நீளமாக நல்லா கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். இதனோட சீடு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லேயும் இருக்கும், இந்த மாதிரி பிங்க் கலர்லேயும் இருக்குது, ரெட்டிஷ் கலரில். அப்புறம் இதனோட பூ பார்த்தீங்கன்னா ஒயலட் கலரில் இருக்குங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த செடி. நார்ச்சத்து உள்ள காய்களை நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் க்யூர் ஆகும். அந்த மாதிரி இதுலேயும் இருக்குங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வந்து அதனோட சீட் தான் இது கொஞ்சம் முத்திடுச்சு. எப்பயுமே பிஞ்சான அவரைக்காய் சாப்பிடும்போது நம்மளுக்கு இன்னும் ருசியாகவும் இருக்கும், நல்லதும் கூட. இதை முத்தின உடனே பார்த்தீங்கன்னா சீட் நல்லா பெருசு பெருசாக இருந்தது. இதவும் கொஞ்சமாக அவரையும் போட்டிருக்கு. இதில் வந்து மஞ்சத்தூளும் கொஞ்சமாக சால்ட்டு ஆட் பண்ணி குக்கரில் ஒரு விசில் விட்டு இறக்கிடலாம். அவரைக்காய் வச்சிங்கன்னா கொஞ்சம் முத்தனாப்பில் இருக்குன்னா கூட 2 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம விசில் விட்டு இறக்கிடலாம். இந்த சீடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் புலாவாக கூட செய்யலாங்க. இதை ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துருக்குங்க. இது வந்து நீங்கள் அவரை கிடச்சதுன்னா பொரியலாக பண்ணலாம். இது வந்து முத்திட்டதுனால இந்த சீடை எடுத்து பொரியல் தான் பண்ணலான்னுட்டு இதில் கொஞ்சமாக அவரைக்காவும் போட்டிருக்கு. அந்த thambattai avarai அதை தான் போட்டிருக்கு. கடுகு ஜீரகம் போட்டுட்டு வெங்காயம் வந்து ஒரு பெருசாக இருக்கிறத அரிஞ்சிருக்கு, அதையும் ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை வாசனைக்காக ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதே ப்ராசஸில் தான் நம்ம அவரைக்காவையும் பண்ணுவோம், அதாவது இந்த தம்பட்டை அவரையும். ஆனால் அது ரொம்ப பெருசாக இருக்கும். அதை வந்து துண்டு துண்டாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிங்க. அதாவது நடுவில் இப்போ ஒரு விசில் விட்டு இறக்கியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு. இந்த அவரைக்காவையும் நீங்கள் அதே மாதிரி நார்மலாக அவரைக்காய் அருவீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அரியறதுக்கு முன்னாடி இதை வந்து நீளமாக ஒரு அரி அரிஞ்சு அதுக்கப்புறம் துண்டு துண்டாக நறுக்கி செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஆனியன் நல்லா ஃப்ரை ஆயாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு வந்து நீங்கள் மிளகாய் கிள்ளி தாளித்தாலும் பரவாயில்ல, இல்லை பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல. பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மல்லாட்டை தாங்க, வறுத்த வேர்க்கடலை இருக்கும் இல்லைங்களா, அதை தான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பொட்டுக்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வேர்க்கடலை ஆட் பண்ணும்போது தான் நல்லா டேஸ்ட்டு. இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த சீடு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் கிரேவியாக செஞ்சு கூட சாப்பிட்லாம், இல்லை புலாவில் ஆட் பண்ணி கூட சாப்பிட்லாம். இந்த சீடை வந்து எப்படி பட்டாணி சாதம் செய்வீங்களோ அந்த மாதிரி கூட செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைச்சா இது கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான். உங்களுக்கு கிடைச்சா இதை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இது சீட் போட்டால் கூட சீக்கிரத்தில் வளர்ந்துரும்னு நான் கேள்விப்பட்டேன். நார்மலான அவரைக்காய் எப்படியோ அதே மாதிரி தான், ஆனால் வந்து நல்லா காய்க்கும்.
இது எப்பயுமே வந்து இந்த அவரைக்காய் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் துருவி கூட இதில் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். செம டேஸ்ட்டாக இருக்கும், மனமும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இது கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க.